வணக்கம். இன்று தினம் அண்ணன் வாயில் அல்லது அன்னவாசல் என்று சொல்லக்கூடிய புதுக்கோட்டைக்கு அருகாமையில் உள்ள ஒரு சிவன் கோயில். இங்கே இறைவன் விருத்தாபுரீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்த கோயில். முகலாய பேரரசின் போது இந்த ஆலயம் மீண்டும் எடுத்து கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. அர்ச்சகர் ஒருவருக்கு திருமணம் செய்வதற்கு முன் பெண் குழந்தை இறந்துவிட்டதால் கனவில் தோன்றி மதுரை மீனாட்சி அம்மனின் பௌர்ணமி வழிபட்டால் தோஷ நிவர்த்தியாகும் என்று இறைவன் கூறினார். புத்திர பேறு இல்லாத அர்ச்சகருக்கு அந்த பாக்கியம் கிடைத்ததால் அனைவருக்கும் நன்மை கிடைக்கப்பெறும் பொருட்டு தென்மேற்கு மூலையில் மீனாட்சி சுந்தரமூர்த்தியும் வடமேற்கு மூலையில் முருகன் சன்னதியும் காசியில் தீர்த்தமாடி மற்றவரும் காசி விஸ்வநாதரை தரிசிக்கும் பொருட்டு தெற்கே அவரையும் பிரதிஷ்டை செய்ததாக செவிவழிச் செய்தி கூறப்படுகிறது. சித்தன்னவாசலுக்கு அருகே உள்ள தலம் இது. சித்தன்னவாசல் மருவி சித்தன்ன வாசலானது. இங்குள்ள ஓவியங்கள் மற்றும் சமணர் குகைகள் காலை நேரத்தில் மட்டும் மக்களுக்கென பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளன. ஒன்பதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் செய்யப்பட்ட படைப்புகள் இவை. இங்கேயும் மாத்திருபுரேஸ்வரர் சிவாலயம் உள்ளது. அருகே கோவிந்தராஜ பெருமாள் கோயிலும் பிடாரியம்மன் கோயிலும் உள்ளது என்பதை தெரிந்து கொண்டோம்.